ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் நல்லதொரு வெற்றியான திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனது வளர்ச்சியை தடுக்க எப்போதும் தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இதை முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு வளர்ச்சியில் தடங்கள் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்து விட முடியாது. அவை எல்லாவற்றையும் எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே தான் உனக்கான வாழ்க்கையில் முன்னேறி அதில் வெற்றி பெற முடியும். அதேபோல் இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கான நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி அதில் நம்பிக்கையோடு பயணம் செய். இந்த சாயப்பாதில் உனக்கு பாதுகாவலனாகவும் நிழலாகவும் இருந்து உனக்கான வெற்றி பாதையை நிச்சயமாக உன் வசமே ஆக்கும்படி நிச்சயமாக நான் செய்து விடுவேன். அதே நேரத்தில் முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டு விடலாம். உனக்கான நோக்கமும் எப்பவும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியையாவது தொட முடியும். உனக்கான உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் உன்னை பாதுகாப்பேன். சாயி சாயி ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை தினந்தோறும் உச்சரித்து வா. என்னுடைய சாய் சத்சரிதம் என்னும் அத்தியாயத்தை தினந்தோறும் பாராயணம் செய்து வா. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் கண்ணீரை நான் துடைப்பது உறுதி. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியாது, முடிவதில்லை. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். திருந்துவதற்கு காலம் தருவேன், சில அவகாசங்கள் தருவேன் அவர்களுக்கு. தடுமாற்றம் படாதே. தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே. எல்லோருடைய வாழ்க்கையுமே ஒரே போராட்ட களமாகத்தான் இருக்கிறது. அதில் போராட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை நோக்கி நீ செல்ல வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் தகுதி உள்ளவர்களை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே தான் அதிகமாக வெற்றி பெறுகிறான். அதை நீ சற்று அனுபவபூர்வமாக பார்த்தால் அதைத்தான் வெற்றியாளர்கள் கணக்கில் நீ எடுத்துக்கொண்டாயானால் அதை நீ நிச்சயமாக பார்த்திருப்பாய்.
சற்று நீயே கொஞ்சம் யோசித்துப்பார். நான் சொல்வது உண்மை என தெரியும். தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன, பிரச்சனைகள் ஆயிரம் வந்தால் என்ன, அடிமேல் அடி எடுத்து வை, உன் வாழ்க்கையில் முன்னேறு. பிறகு இந்த வானமே உன் வசப்படும். அந்த தருணத்தில்தான் உனக்கு உறுதுணையாக என்றும் இந்த சாயப்பா நான் இருப்பேன் என்பதை மனதார நினைத்துக்கொள். சில நேரங்களில் உன் நிலை கண்டு ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி நாம் பாராட்டும்படி வாழ வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை, உண்மையான வெற்றி. முயற்சி என்பது நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல, நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பதே உண்மையான முயற்சி. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று நம்மை உயரமாக காட்டிக்கொள்ளக்கூட கொள்வதை தவிர்த்து தனியாக நின்று பார், தம் உண்மையான உயரத்தை காட்ட வேண்டும். இந்த சாயப்பா ஒன்று சொல்வதை மட்டும் கவனமாக கேள். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் சாயப்பா உன்னுடன் வழி எங்கும் நிச்சயமாக வந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, ஒன்று சொல்லட்டுமா? சிரிக்க வைக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்து. ஏனென்றால் சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து. வேறு எவருடைய அசட்டு பேச்சுக்களுக்கும் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தக்க சமயத்தில் உதவியவர்களை எப்போதாவது கூட உதாசீனப்படுத்தி விட வேண்டாம் என் செல்லமே. நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். அதே சமயத்தில் யாரிடமும் கோபப்பட்டு பேசிவிடாதே, அதிகாரமாக பேசாதே, ஆணவமாக பேசாதே. அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் தெரியுமா என் செல்லமே? கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தை உணராதவன், கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லது. புரிகிறதா? யாரிடமும் வலிய போக வேண்டாம், அழ வேண்டாம். நீ அழ வேண்டுமா? தனியாக போய் சென்று அழுதுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய அழுகையை நான் கேட்டு அதிலிருந்து உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை நான் சொல்வேன். உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு நீ தனியாக அழுது, நீ மற்றவர்களிடம் போய் அழுதால் அவர்கள் உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும்.
தவறே செய்யாமல் பழியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது இந்த பிரபஞ்சத்தில். சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து கொள்ளாதே. உன்னை தாங்க இந்த சாயப்பா நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை பக்கத்தில் இருந்து நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய சாய் அன்பு பாரபட்சம் இல்லாதது. எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னை உயர்வான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வேன். நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேறி துவங்கிவிடும் என் செல்லமே. அதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த சாயப்பாவுக்கு கொடுக்கும் சக்தி உண்டு. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் நிச்சயமாக அனைவருக்கும் கொடுத்து உதவு. அதற்காகத்தான் அந்த சக்தியை நான் உனக்கு கொடுத்து இருக்கிறேன். பிறருக்கு உதவி செய், நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நாளை வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக வெற்றியான திருப்பங்கள் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. அனைவருக்கும் கொடுத்து உதவு என்று சொன்னேன். அப்படி கொடுத்து உதவினால் அது 1000 மடங்காக பெருகி உன்னிடமே வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ சாயி சாயி என்று, அவர்களை இந்த சாயப்பா நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.